கம்பம் வின்னர் இறகுப்பந்து பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. இதில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி வின்னர் இறகுப்பந்து பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பயிற்சி மைய நிறுவனர் வின்னர் அலீம் வரவேற்றார். கம்பம் அரசு மருத்துவமனை முன்னாள் மருத்துவ அலுவலர் டாக்டர் சையத் சுல்தான் இப்ராஹிம், ஓ ஆர் பரவு காவல் தலைவர் ஓ ஆர் குமரேசன் ஆகியோர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக இறகுப்பந்து பயிற்சியாளர் சென்னை அபித் அகமது, தேனீக்கள் அறக்கட்டளை நிர்வாகி அழகேசன், மியூசிக் ஸ்டார் சேனல் நிறுவனர் செந்திநாதன், சந்திரா சிக்கன் உரிமையாளர் ஜெகன், வின்னர் ஜிம் கலீம், வின்னர் இறகுப்பந்து பயிற்சியாளர்கள் அப்சல், ரிபி அகமது மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ், கோப்பைகள் வழங்கப்பட்டது.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.